வணக்கம். விருச்சக ராசி நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. சனி பகவான் பெயர்ச்சி பெறப் போகிறார். அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகப் போகிறார். விருச்சக ராசியில் இருப்பதோ 3 நட்சத்திரம், விசாகம், அனுஷம், கேட்டை. விருச்சக ராசிக்காரங்களுக்கு பலன் போடும்போது ஒரே சமமாக சொல்லிடலாம். என்னென்னு, விருச்சக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகப் போகுது. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி நற்பலன்களை பெற போகிறீங்கன்றது சனி பகவான் விலகுவதை வைத்து பலன்களை சொல்லுவது ஒரு விஷயம். விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரத்திற்கு பலன்களை சொல்லுவது என்பது ஒரு சவாலாக இருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும். அப்படி பலன்களை சொல்லும்போது உங்களுக்கு தெளிவுபட எளிமையான முறையில் புரியும் அளவிற்கு இனிமேல் ஆண்டுதோறும் பயிற்சி ஆனாலும் சரி, இப்போ ஆண்டுதோறும் பயிற்சினா குரு பகவான் பயிற்சி ஆவார். 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை ராகு கேது, 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை சனி பகவான் பயிற்சி ஆகிறாங்க இல்லையா? அப்படி கிரகங்களே பயிற்சி ஆனாலும் நல்லது தான் நடக்குமா கெட்டது தான் நடக்குமா என்பதை பெருசாக ஒன்றும் அலட்டிக்காமல் நம்ம வேலையை நம்ம செய்யலாம், அது நடக்கிறது நடக்கட்டும் அப்படி என்கின்ற ஒரு நிலைக்கு உங்கள் மனதை மாற்றக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. இந்த சூட்சும ரகசியத்தை நீங்கள் மட்டும் இல்லை, 12 ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கிட்டா எந்த கிரகங்கள் பயிற்சி ஆனாலும் இந்த வருஷம் கெட்டது செஞ்சால் அடுத்த வருஷம் நல்லது செய்கிறதுக்கு அது வழியை கொடுக்குன்றத முழு நம்பிக்கையை எல்லா ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சிக்கலாம். சரி, பலன்களுக்குள் போகலாம். இப்போது எந்த கிரகமாவது பயிற்சி ஆகட்டும், சனி பகவான் பயிற்சி ஆகிறார், நல்லதா கெட்டதான்னு இப்பயே சொல்லிடுறேன். எந்த கிரகமானா பயிற்சி ஆகட்டும், எந்த கெட்ட இடத்துலனா அமரட்டும், உக்காரட்டும், பலன்களை தரட்டும். உங்களுக்கு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, விசாக நட்சத்திரம். நீங்கள் விருச்சக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ராசி தான் உங்களுக்கு விருச்சக ராசி, லக்கினம் வேறு ஒன்றாக இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் விருச்சக லக்கினம் விருச்சக ராசியாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான். உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் இருக்கும், அதை எடுத்துக்குங்க. எடுத்துட்டு என்ன லக்கினம்னு பாருங்கள். அந்த லக்கினத்திலிருந்து பார்க்கும்போது எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தசாவைத்தான் ராசி வழியாக உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கும். கெட்ட தசாவா கெடு பலன்களை கொடுத்து நிற்கும். நல்ல தசாவா எந்த சனி பகவான் பயிற்சி ஆனாலும் நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போது உங்களுக்கு தெரிய வேண்டியது இந்த தசானுடைய ரகசியம் மட்டும்தான். அது தெரிஞ்சாவே போதும். விசாக நட்சத்திரம்னு எடுத்துக்கோங்க. விருச்சக ராசி விசாக நட்சத்திரம். ஆரம்ப தசா குரு தசா. குரு தசா முடிஞ்ச உடனே சனி தசா. சனி தசா முடிஞ்ச உடனே புதன் தசா. புதன் தசா முடிஞ்ச உடனே கேது தசா, சுக்கிர தசா, சூரிய தசா, சந்திர தசா, செவ்வாய் தசா, தசா மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகம் உங்கள் சொந்த ஜாதகத்தில் பலமாக இருந்தால் எவ்வளோ பெரிய கிரகங்கள், 4 கிரகம், அதான் கேட்டீங்கன்னா ராஜ கிரகம் 4 கிரகம், குரு சனி ராகு கேது, இவர்கள் ஒருவருடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய அளவிற்கு கெட்டதும் செய்வாங்க, கெட்டவங்களை வாழவும் வைப்பாங்க. இதை முழுமையாக நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பது நடக்கக்கூடிய நடப்பு தசா மட்டும்தான். இதை நீங்கள் புரிஞ்சிக்கிட்டு என்ன தசா நடக்குது லக்கினத்திலிருந்து நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கும்போது 6 8 கிரகம் இருக்குதான்னு பாருங்கள். ராசியை விட்டுருங்க, 6 8 கிரகம் இருந்து அந்த தசா நடந்தால் படு பாதகத்தை செய்யும். அல்லது நீசம் பகை பெற்ற கிரகமாக இருந்தால் படுபாதகத்தை விட அதிகமாக பாதகம் செஞ்சிடும். குரு சனி ராகு கேது மாறினா கூட கெட்ட பலன் அப்படியே இருக்கும். என்னத்த ராசி பலன் போடுறாங்க, ஒரே ஒரு மண்ணும் நடக்க மாட்டேங்குது. இதை பார்க்கறத விட பார்க்காமல இருக்கலான்ற விரக்தி தோன்றும். தசா சரியில்லைன்னா லட்சாதிபதி ஆகிறோன்னு சொல்கிறாங்க, தொழில் தொடங்கலான்றாங்க, மண்ணும் பொண்ணாகும்னு சொல்கிறாங்க, எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்ற வேதனையும் மனக்கவலையும் உங்களுக்குள்ளே இருக்காது. தசா சரியில்லைனாக்கா எந்த கிரகம் பயிற்சி ஆனாலும் நல்லது என்பது சொல்கின்ற மாதிரி பெருசாக இருக்காது.
இதே தசா நீங்கள் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது ஆட்சி பெற்ற கிரகம், உச்சம் பெற்ற கிரகம், கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்த கிரகமாக இருந்தால் சனி ராகு கேது ராஜகிரகம்னு சொல்கிற பாருங்க, அவங்க கெட்ட இடத்துல இருந்தாலும் உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மை. இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சரி, விசாகத்தை விட்டுருங்க, அனுச நட்சத்திரத்துக்கு போகலாம். இதே பலன் தான் உங்களுக்கு. அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா? முதல் தசா சனி தசா. சனி தசா முடிஞ்ச உடனே புதன் தசா. புதன் தசா முடிஞ்ச உடனே கேது. கேது முடிஞ்ச உடனே சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு தசான்னு மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் இந்த பலனை காது கொடுத்து கேட்குற நீங்கள் உங்களுக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தில் என்ன தசா நடக்குது அது ராசியிலிருந்து கணக்கு போடக்கூடாது. முதல்ல சொன்ன மாதிரி தான் லக்கினத்திலிருந்து கணக்கு போடணும். சரி, உங்களுக்கு ராசியும் லக்கினமும் ஒரே மாதிரி இருக்குது, அப்போ கூட அது லக்கினத்தில் தான் நீங்கள் கணக்கு போடணும். அப்படி நீங்கள் கணக்கிட்டு பார்க்கும்போது ஆட்சி, உச்சம், கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் எந்த கிரகம் மாறினாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. அதுக்கு மாறாக நீச பகை 6, 8 அமர்ந்த கிரகமாக இருந்தால் பெரிதளவு வெற்றியும் கொடுக்காது, வாழ்க்கையில் போராட்டங்களே நித்தமும் சந்திக்கக்கூடிய மனிதர்களாக மாற வைக்கும். அந்த தசா நடக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வேறு தசா வரும்போது அந்த தசாவாகப்பட்டது உங்களுக்கு நல்ல நிலையிலிருந்தால் மாறிடும். இப்போ தெரியுதுங்களா ஏன் ஒருத்தன் ஏழையாக இருக்கிறவன் பணக்காரனாக மாறுறான்? காரணம் தசா. அது யோக தசா. நிறைய பேர் சொல்லுவோம் நம்ம என்னன்னு, ஒன்றுமே இல்லாம தான் இன்றைக்கி பாரு எப்படி ஆயிட்டான், வீடு ஆயிடுச்சு, வண்டி ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையும் பிறந்துச்சு, சொத்தும் சேர்ந்துச்சுன்னு பார்த்துட்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுன்னு ஓடுறாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் கூட காரணமே தசா தான், யோக தசா. நல்லா இருந்தார்ப்பா மனுஷன், இன்றைக்கி பார்த்தியா நல்லா வாழ்ந்த குடும்பம்பா, இப்படி சீரழிஞ்சு உக்காந்து சொல்லலாம். அதுக்கும் தசா தான் காரணம். இதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். சரி, அனுச நட்சத்திரம் சொல்லிட்டோம். அடுத்தது கேட்டை. கேட்டை நட்சத்திரன்றது புதனி நட்சத்திரம். புதனி நட்சத்திரமான உங்களுக்கு ஆரம்ப தசா புதன் தசா, அதற்கு பிறகு கேது தசா. கேட்டை நட்சத்திரம் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. புதன் தசா முடிஞ்ச உடனே கேது தசா வந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கும். இதை நீங்கள் அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க. இந்த கேது தசா நடந்த 7 வருஷத்தில் கேது உங்கள் ஜாதகத்தில் எங்கேனா இருக்கட்டும், நல்லது மட்டும் ஒரு துளி பண்ணியிருக்க மாட்டார். அப்படி நல்லது செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னாக்கா ஏகப்பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் அவமானங்களும் வேதனைகளும் நீங்கள் தாங்க முடியாத சுமைகளையும் சந்தித்த பிறகு தான் அந்த அனுபவ பாடத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டது கல்லூரிக்கு போனாலும் கிடைக்காத அனுபவ பாடத்தை நடத்தி இருப்பார் கேது பகவான். இதை நீங்கள் அனுபவிச்சவங்க ஆமான்னு சொல்லிடுவீங்க. சரி, கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரம்ப தசா புதன் தசா, அடுத்தது கேது தசா, அதுக்கப்புறம் சுக்கிர தசா, அதுக்கப்புறம் சூரிய தசா, சந்திர தசா, செவ்வாய் தசா, ராகு தசா, குரு தசான்னு வருது இல்லையா? இப்போது உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள். தசா உங்களுக்கு அது எப்படி பார்க்கணும்? நட்சத்திரத்துலேருந்து பார்க்கணுமா, விருச்சிக ராசியிலேருந்து பார்க்கணுமா? அப்படி பார்க்கக்கூடாது, லக்னத்திலேருந்து பார்க்கணும். அந்த லக்னத்திலிருந்து கணக்கிடும்போது எந்தெந்த ராசிகளை உட்காந்துன்னு பாருங்கள். லக்னம் 1ன்னு கணக்கு போட்டிங்கன்னு வச்சுங்க, அதுலேருந்து 2 3 4 5ன்னு போகிறீங்க இல்லையா? அப்படி கணக்கிடும்போது 6 8 கிரகம் இருந்து அந்த தசா நடந்தால் விழிப்போடு இருக்கணும், முன்னெச்சரிக்கை தேவை. அப்படி இல்லாமல் ஆட்சி, உச்சம், கேந்திரம், திரிகோணம் இதில் அமர்ந்து, கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து நட்பு சமமாக இருந்தால் கூட பரவாயில்ல, பிரச்சனையெல்லாம் பெருசாக சொல்ல முடியாது, அது இயல்பாகவே போய்கிட்டு இருக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள், விருச்சிக ராசிக்காரில் அர்த்தாஷ்டம சனியில் வந்தவங்க 100 பேர் தாங்க முடியாத துன்பத்தில் இருக்கீங்கன்னா ஒரு 50 பேர் பார்த்தீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குன்னு நான் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு அது சரியாயிடுச்சுன்னு சொல்கிறக்கூடிய அளவில் இருப்பாங்க, நல்ல தசை நடக்கும். இதை நீங்கள் அனுபவத்தாலும் நல்லா புரிகிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். நல்லா புரிஞ்சும் நீங்கள் வந்து இந்த தசா நடக்குது நமக்கு வந்து இந்தந்த இடங்கள்ல வந்து கிரகம் வரும்போது சின்ன கஷ்டம் இருக்கும், அதை தாண்டி வந்துடலாம். அடுத்தது நல்லது நடக்க போகுது, மிகவும் வலிமையாக இருக்கும், நமக்கு இப்போ பிரச்சனையெல்லாம் முடிச்சுக்கலான்ற ஒரு பக்குவமும் அறிவாற்றலும் உங்களுக்கு கட்டாயமாக வந்துடும். இதை நீங்கள் புரிந்தாலே போதுமானது. எந்த கிரகங்கள் பயிற்சியானாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நிலையில் அனைத்துமே நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.